திருச்சிற்றம்பலம். பட்டினத்தார் திருவடிகள் போற்றி போற்றி. ஊனுக்குள் நீ நின்று உலாவினதை காணாமல் நான் என்றிருந்து நலன் அழிந்தேன் பூரணமே. மெய் வாழ்வை நம்பி விரும்பி மிக வாழாமல் பொய் வாழ்வை நம்பி புலம்பினேன் பூரணமே. பிரம்மன் படைத்தழுத்தான் பிறந்திருந்து நான் அழுத்தேன் உரமுடைய அக்னிதான் உண்டழுத்தேன் பூரணமே. என்னை அறியாமல் எனக்குள்ளே நீ இருக்க உன்னை அறியாமல் உடலிழந்தேன் பூரணமே. எனக்குள்ளே நீ இருக்க உனக்குள்ளே நான் இருக்க மனக்கவலை தீர வரம் அருள்வாய் பூரணமே. சகத்திரத்தின் மேலிருக்கும் சற்குருவை போற்றாமல் அகத்தினுடையானவத்தால் அறிவழிந்தேன் பூரணமே. சகத்திரத்தின் மேலிருக்கும் சற்குருவை போற்றாமல் அகத்தினுடையானவத்தால் அறிவழிந்தேன் பூரணமே. இரும்பின் ஊசியால் ஞானம் பெற்றார் வரம்பில் தனத்தை வாரி இறைத்தார் விரும்பி எடுத்தார் திருவோடதனை கரும்பை கடித்து சிவகதி அடைந்தாரே. திருச்சிற்றம்பலம். பட்டினத்தார் திருவடிகள் போற்றி போற்றி.